வணக்கம். எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடியை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். நம்ம இன்னைக்கு ஏன் நம்ம விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி வந்து போனால் தோப்புக்கரணம் போடுறோம் அப்படிங்கிறத தான், அந்த வரலாறு தான் நான் உங்களுக்கு கூற போகிறேன். நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், தேவர்களுக்கெல்லாம் இந்திரன் வந்து தேவேந்திரன், அசுரர்களுக்கெல்லாம் இந்திரன் யார் அப்படின்னா அசுரேந்திரன். அந்த இப்போ வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கரமாக வந்து போர் நடக்குது. அந்த போரில் தேவர்கள் வென்றுறாங்க, அசுரர்கள் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அதனால அசுரர்களுக்கெல்லாம் இந்திரன் அந்த அசுரேந்திரன் வந்து ரொம்ப கவலையாக அவங்களோட குலகுரு சுக்கராச்சாரியார்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்கிறான், நாங்கள் வந்து இதே தேவர்கள்லாம் ஜெயிச்சிட்டாங்க, நாங்களாம் தோத்துட்டோம், இதேமாரி போனால் வந்து அசுரர்கள் குலமே அழிஞ்சிடும் அப்படின்லாம் வந்து அசுரேந்திரன் வந்து சொல்கிறான். உடனே சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, இந்த அசுரர்கள் அந்த தேவர்கள்லாம் அழிக்க ஒரு கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன், ஒரு குட்டி பையன் வந்து தோன்றுவான். அவன் வந்து அரக்கன் மாதிரி பெருசாக அவன் வந்து தேவர்கள் எல்லாரையும் வென்றுவான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இப்போ வந்து கஜமுகாசுரனும் தோன்றுறாரு. தோணுனோடனே ஒரு பயங்கரமாக வலிமை கொண்டவர், பயங்கரமாக வந்து வலிமை கொண்டவர். அவர் வந்து அசுரேந்திரன் வந்து அவருக்கோட தாத்தா. ஸோ காமிக்கிறாரு, இங்கே பாருங்க நான் தான் வலிமையாக இருக்கேன் தாத்தா அப்படின்லாம் காமிக்கிறான். ரொம்ப சந்தோஷமாக அசுரேந்திரன் சொல்கிறாரு, நீ போய் நம்ம குலகுரு சுக்கராச்சாரியார்கிட்ட போய் ஆசிகள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்ம கஜமுகாசுரனும் போய் சுக்கராச்சாரியார்கிட்ட ஆசிகள்லாம் வாங்கிட்டு வரான். சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, அவர் சொல்கிறான், இவன் கஜமுகாசுரன் சொல்கிறான், நான் எவ்வளோ வலிமையாக இருக்கேன் பாருங்க அப்படின்லாம் சொல்கிறான். நான் வந்து தேவர்களே அழிச்சிருவேன் அப்படின்லாம் கஜமுகாசுரன் சொல்கிறான். ஆனால் சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, உன்னெல்லாம் நம்மளாலெல்லாம் வந்து தேவர்கள்லாம் அழிக்க முடியாது. தேவர்கள் அழிக்கணும் அப்படின்னா சிவபெருமான் கிட்ட கடுமையான தவம் வந்து நம்ம புரியணும். ஒரு 1000 வருஷம் வந்து தண்ணியிலையும், 1000 வருஷம் வந்து தீயிலையும், 1000 வருஷம் வந்து காலை மட்டும் தூக்கிட்டு தலையில் கையை வச்சுட்டு 1000 வருஷம் அப்படியும், அப்புறம் ஒரு 1000 வருஷம் வந்து அமைதியான ஒரு இடத்துலையும், 1000 வருஷம் காட்டில், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீ வந்து 1000 நிறைய கடுமையான தவம் வந்து நீ பண்ணணும் அப்படின்னு சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு. உடனே அதை கேட்ட கஜமுகாசுரனும் பயங்கரமான கடுமையான ஒரு தவம் செய்கிறான். ஒரு 1000 வருஷம் வந்து தண்ணியில் இருக்கான், 1000 வருஷம் வந்து தீவில் குகையில் இருக்கான், குகைனா அது காட்டில் இருக்கான், ஒரு 1000 வருஷம் தீ நெருப்புலேயே இருக்கான், ஒரு 1000 வருஷம் வந்து காலை தூக்கிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய பயங்கரமான ஒரு கடுமையான தவம் புரியினான். இந்த தவத்தை பார்த்து தேவர்கள்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் இவ்வளோ கடுமையாக தவம் பண்ணுறானே அப்படின்னு.
இந்த கடுமையான தவத்தை பார்த்து சிவபெருமானும் காட்சி அளிச்சிடணும், இனிமேலும் துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு விடை மேலே வந்து காட்சி அளிக்கிறாரு. உடனே நம்மளோட அந்த கஜமுகாசுரன் சிவபெருமானுடைய காலில் விழுந்து வணங்கிக்கிறான். உடனே சிவபெருமான் உனக்கு என்னென்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்ம கஜமுகாசுரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு விஷ்ணுவாலேயோ பிரம்மாவாலேயோ இல்லை இந்திராதி தேவர்கள் விலங்குகள் இவங்க யார் இங்கே யாராலையும் எனக்கு வந்து இறப்பு வந்து வந்துடக்கூடாது. அப்புறம் பிரம்மா விஷ்ணு தேவர்கள் மனிதர்கள் யாராலையும் யார் வந்து என் கூட போர் புரிஞ்சாங்களோ அவங்களாம் தோத்துடணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்குறான். அப்புறம் எந்த வித ஆயுதங்களாலையும் என்னை வந்து கொல்லக்கூடாது, எந்த வித ஆயுதங்களும் என்னை வந்து கொல்லக்கூடாது. அப்புறம் திருப்பி வந்து எனக்கு பிறவாத, இப்போ நான் இறந்துட்டா எனக்கு அடுத்த ஜென்மம் வந்து நான் பிறக்கக்கூடாது அப்படின்லாம் நிறையா வரம் கேட்குறான். இதெல்லாம் இனிமேல் யாராலையும் நான் வந்து இறந்துட போகக்கூடாது. அப்புறம் எந்த ஆயுதங்களாலையும் என்னை வந்து கொல்ல முடியக்கூடாது, நான் வந்து எந்த ஆயுதங்களாலையும் எனக்கு இறப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு வரங்கள்லாம் கேட்குறான். உடனே சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இந்த வரங்கள்லாம் பெற்று ஒரு திருப்பி வந்து தேவர்களுக்கும் அப்புறம் அசுரர்களுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில் அசுரர்கள் தான் வெல்றாங்க. யாரால? கஜமுகாசுரன் பெற்ற அந்த வரங்களால தான் வந்து அவங்க வெல்றாங்க, ஜெயிச்சிடுறாங்க. உடனே ஜெயிச்ச உடனே தேவர்கள்லாம் வந்து அவன் அரண்மனைக்கு சொல்கிறான், நீங்கள் எப்போல்லாம் அடிமைப்படுத்துகிறான், எப்போல்லாம் நீங்கள் வந்து என்னோட அரண்மனைக்கு வரீங்களோ 3 தடவை இந்த மாதிரி குட்டி, அப்புறம் நம்ம இந்த கை இந்த காதுலையும் இந்த கை இந்த காதுலையும் இப்போ இப்படி பண்ணி, அப்புறம் வந்து அந்த கால் ரெண்டும் அந்த தொடையில் இப்படி பட்டு பட்டு வர மாதிரி 3 தடவை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே தேவர்கள் எல்லாமும் அதே பண்ணி பழக்கமாகவே ஆயிடுது. அப்புறமா இவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக துன்பமாயிடுது. உடனே சிவபெருமான் நோக்கி கைலைக்கு போகிறாங்க. இங்கே எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப துன்பமாக இருக்குது. இந்த துன்பம்லாம் எப்போ எதுக்காக வந்தது அப்படின்னா, ஏன் நம்ம தேவர்களுக்கு துன்பம் வருது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த பதவி கிடைச்ச உடனே அந்த பதவியெலாம் அவங்க இழந்துடுறாங்க இந்த கஜமுகாசுரனால. ஏன் அந்த பதவியில் அவங்க இருக்கிறப்ப சிவபெருமானையே நன்றி மறந்துட்டாங்க, வழிபடுறதே இல்லை, அதனால தான் இவ்வளோ ஒரு துன்பம் வருது. இப்போ உடனே இவங்க எல்லாம் போய் நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை வந்து நாங்கள் இவ்வளோ பதவி மேலே ஆசைப்பட்டு உங்களை மறந்துட்டோம், நன்றி மறந்துட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிவபெருமானும் இந்த கஜமுகாசுரனை அழிக்க ஒரு குமரன் வந்து வருவான், அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குமரன் யார் அப்படின்னா விநாயக பெருமான். விநாயக பெருமான் எப்படி தோன்றாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சிவபெருமான் வந்து ஆண் யானையாகவும் பார்வதி தேவி வந்து பெண் யானையாகவும் அந்த சித்திரை கூடத்தை வந்து சுற்றி உலாவிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஓம்காரத்தை பார்க்குறாங்க. அவங்க சக்தியால் அந்த ஓம்காரம் அசையுது. அதுலேருந்து தான் நம்ம விநாயக பெருமான் வந்து வராரு. விநாயக பெருமான் தோன்றோடனே கொஞ்ச நாள் கழித்து தேவர்கள்லாம் திருப்பி வராங்க. விநாயக பெருமான்கிட்ட இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. விநாயக பெருமானும் நான் போர் புரிகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து விநாயக பெருமானுக்கும் கஜமுகாசுரனுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. அந்த போரில் வந்து என்னன்னா விநாயக பெருமான் வந்து நிறைய ஆயுதங்களையும் வந்து அவன் மேலேருந்து எறிகிறாரு. ஆனால் அவனுக்கு ஒன்றுமே ஆகலை. ஏன் அப்படின்னா அவன் வரம் கேட்டிருக்கான், எந்தவித ஆயுதங்களாலையும் நான் வந்து எனக்கு இறப்பே வந்துடக்கூடாது அப்படின்னு அவன் ஒரு வரம் கேட்டிருக்கான். அதனால தான் அவனுக்கு வந்து எந்தவித விநாயக பெருமான் வீசினாலுமே அந்த ஆயுதம் வந்து எதுவுமே அவன் உடலுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. உடனே இது இப்போ தான் வந்து விநாயக பெருமானுக்கு யோசனை வருது, நம்ம அப்பாட்ட வந்து இவன் ஒரு வரம் கேட்டிருக்கான், அதனால எந்தவித ஆயுதங்களாலையும் எனக்கு ஒரு இறப்பு வந்துடக்கூடாதுன்னு வரம் கேட்டிருக்கான், அதனால தான் நம்ம வீசுகிற ஆயுதங்கள்லாம் வந்து அவனுக்கு ஒன்றுமே ஆகலை, ஆயுதங்கள் தானே வந்து அவனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு அவரோட ஒரு கொம்பை அந்த தந்தையை ஒடிச்சு தூக்கி எறிகிறாரு, வீசுறாரு. உடனே அந்த தந்தை போய் அவனோட பாதி உடம்பு வந்து பாதியாக பொழந்துருது. அப்புறம் வந்து இவன் என்ன கேட்டிருக்கான், எனக்கு இறக்காத ஒரு யாராலையும் வந்து நான் வந்து இறந்துடவே கூடாது அப்படின்னு கேட்டிருக்கான். அதனால் அவனுக்கு இறப்பே வரமாட்டேங்குது. திருப்பி ஒரு பெரிய பெருச்சாலியாக வந்து விநாயக பெருமானை தாக்க வரான். உடனே விநாயக பெருமான் சாந்தி அடைய சொல்லி அவரோட வாகனமாக வச்சுக்கிறாங்க. விநாயக பெருமானுக்கு வாகனமாக இருக்க எவ்வளவு தவம் செய்யணும், அவன் அவ்வளோ ஒரு தவம் செய்கிற ஒரு பயங்கரமாக தவம் புரிஞ்சதுனால தான் விநாயக பெருமானுடைய வாகனமாகவே உனக்கு வந்து கிடச்சிருக்கு. அதெல்லாம் ரொம்ப பெரிய புண்ணியம். அப்போ இது பண்ணி முடிஞ்ச உடனே தேவர்கள் திருப்பி நன்றி கூற கைலைக்கு வராங்க. விநாயக பெருமான்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி பெருமானே, இவ்வளோ நாளாக நாங்கள் கஜமுகாசுரனோட எனக்கு வந்து 3 முறை மாதிரி குட்டி தோப்புக்கரணம் போட்டுட்டு இருந்தோம். இனிமேல் எங்களுக்கு ஒரு விண்ணப்பம், இன்று முதல் உங்களோட திருமுன் நின்று 3 முறை எங்கள் தலையை குட்டி தோப்புக்கரணம் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் தோப்புக்கரணம் போட்டோன்னா எங்களுக்கு நாங்கள் என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும். எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு நியாயமானதாக ஒரு வரம் கேட்டாங்கன்னா அதை நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேவர்கள்லாம் சொல்கிறாங்க. உடனே விநாயக பெருமானும் அப்படியே ஆகட்டும்னு சொல்கிறாங்க. நம் தோப்புக்கரணம் போடுறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு ஒரு நன்மை மட்டும் சொல்கிறேன். ஒரு நன்மை மட்டும், நம்ம தோப்புக்கரணம் போடுறதுனால நம்ம உடலில் உள்ள நிறைய இரத்த ஓட்டங்கள் நல்லா ஓடும். அப்புறம் இது வந்து ஒரு பயிற்சி மாதிரி நம்ம வந்து உடல் வந்து எப்பயுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
இதுதான் வந்து விநாயகர். இதனால தான் நம்ம விநாயகர் பெருமானுக்கு தோப்பு கரணம் போடுறோம். இதிலிருந்து விடை பெறுகிறேன். கோமல் வி மித்ர ரூபிணி ஆகிய நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.